சுரக்காய் துவையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சுரக்காயை நல்லா கழுவிட்டு விதைகளை நீக்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, புளி தேவையான அளவு, தேங்காய் தேவையான அளவு, மிளகாய் காரத்துக்கு தே தேவையான அளவு எடுத்துக்கங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு தேவையான அளவு, மல்லி விதை ஒரு பிஞ்ச் அளவு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இல்லை உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. மல்லி விதை சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், சொரக்காய், புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. துவையல் தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிங்க. இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். துவையலை தாளிப்பு பண்ணிடலாம். கடையில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தப்பருப்பு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை தாளிப்பு சேர்த்துட்டோம். சுவையான சுரக்காய் துவையல் ரெடியாச்சு. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள்.